ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயாசதகம் நம்ம நூற்றி நாலாவது ஸ்லோகத்தை பார்க்குறோம். வேதாந்த தேசிகபதே வினிவேஸ்ய பாலம் தேவோ தயாசதகம் ஏதத் அவாதயன் மாம் வைகாரிகேண விதினா சமயே கிரகீதம் வீணா விசேஷம் இவ வைகண்ட வைகு வெங்கட சைலநாதா. வேதாந்த தேசிகபதே வினிவேஸ்ய பாலம் தேவோ தயாசதகம் ஏதத் அவாதயன் மாம் வைகாரிகேண விதினா சமயே கிரகீதம் வீணா விசேஷம் இவ வெங்கடசைலநாதா. தயா அப்படின்னு கூப்பிட்றோம், தயாதேவின்னு கூப்பிடலை, நம்ம சேர்த்துக்கிறோம். வைகாரிகேண விதினா, வைகாரிகேண எப்பயும் பாஸ்ட் டைம், எப்பயும் விளையாட்டாக இருக்கிறது. அதனால் எப்பொழுதும் லீலைகள் செய்வதையே சுபாவமாக கொண்டுள்ள வெங்கட சைலநாதா தேவோ சீனிவாச தேவன். தேவோ ஃபஸ்ட் முதல் வரியில் இருக்குது, நாதகா வெங்கடசைலநாதா கடைசியில் இருக்குது. ரெண்டையும் சேர்த்து சீனிவாச தேவன் அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. பாலம் ஏதும் அறியாத இந்த தூப்புல் பிள்ளையை அப்படி தன்னை சொல்லுகிறார். வேதாந்த தேசிக பதே வேதாந்தாச்சாரியன் என்னும் ஸ்தானத்தில் வினிவேசிய வைத்தான். புரிஞ்சுதா? முதல் லைன் தான். தயாதேவியே எப்பொழுதும் லீலைகள் செய்வதையே சுபாவமாக கொண்டுள்ள சீனிவாச தேவன் ஏதும் அறியாத இந்த தூப்புல் பிள்ளையை வேதாந்தாச்சாரியன் என்ற ஸ்தானத்தில் வைத்தான். சமயே கிரகீதம் வீணா, சரியான நேரத்தில் வீணையை கையில் எடுத்து விசேஷம் இவ மீட்டுவது போல, விசேஷம்னு ஸ்பெஷல்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஸ்பெஷலாக மீட்டுறார், மீட்டுவது போல மாம் அடியேனை ஏதத்து இந்த தயா சதகம் தயா சதகத்தை அவாதயன்னு இயற்ற வைத்தான். அவாதயன்னா அர்த்தம் பார்த்தா சொல்ல வைத்தான், என்னை பேசும்படியாக செய்தான், நம்ம இயற்ற வைத்தான் அர்த்தம் பண்ணிக்கலாம். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. மொத்தத்தை அர்த்தத்தை ஒரு தரம் படிச்சுடலாம். தயாதேவியே எப்பொழுதும் லீலைகள் செய்வதையே ஸ்வபாவமாக கொண்டுள்ள சீனிவாச தேவன் ஏதும் அறியாத இந்த தூப்புல் பிள்ளையை வேதாந்தாச்சாரியன் என்ற ஸ்தானத்தில் வைத்தான். சரியான நேரத்தில் வீணையை கையில் எடுத்து மீட்டுவது போன்று அடியேனை இந்த தயாசதகத்தை இயற்ற வைத்தான். அதாவது தன்னை வீணையாகவும் பெருமான அந்த வீணையை மீட்டுபவராகவும் சொல்கிறார். அந்த வீணையை மீட்டுகிற போது எழுகின்ற சத்தம்தான் இந்த தயாசதகம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். மொத்தத்தில் நான் செய்யவில்லை, பெருமானே தன்னை புகழ்ந்து கொண்டான் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். இப்போது ஸ்லோகத்தை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். வேதாந்த தேசிக பதே வினிவேசிய பாலம் தேவோ தயாசதக தயாசதகம் ஏதத் அவாதயன் மாம் அவாதயன் மாம் வைகாரிகேண விதினா சமயே கிரகீதம் வீணா விசேஷம் இவ வெங்கடசைலநாதः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.